Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொதல் வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரப்படுத்துகிறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கு நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோம்னா கண்டிப்பாக லீகலாக பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேலம் டு ஆத்தூர் பைபாஸ் ரோட்டில் தங்கம் ஸ்கூலுக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்ட்டாக அப்படி பைபாஸ் டச்லேயே இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக ஒரு ஏக்கருங்க. டோட்டலாக ஒரு ஏக்கருங்க. தெற்கு திசைங்க. பிளா இடத்துக்கு முன்னாடி உங்களுக்கு முப்பது அடி ரோடு வசதி இருக்குங்க. பைபாஸ் ரோடு டச்சிலே இருக்குங்க. பைபாஸ் ரோடு டச்சிலே இருக்குங்க. ஒரு சதுரடி ரேட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் டோட்டல் இடம் ஒரு ஏக்கருங்க. உங்களுக்கு ஒரு சதுரடி ரேட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாங்க. ஒரு சதுரடி ரேட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. ரோடு பேஸில் உங்களுக்கு முந்நூற்றம்பது அடி நீளம் இருக்குங்க. ரோடு பேஸு உங்களுக்கு முந்நூற்றம்பது அடி நீளம் இருக்குங்க. நல்லா ஒரு சூப்பரான ஒரு இடம். இடத்த நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல பாருங்கள், நம்பரை கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. நல்லா ஒரு சூப்பரான ஒரு இடம். சேலம் டு ஆத்தூர் பைபாஸ் ரோட்டில் தங்கம் ஸ்கூலுக்கு அப்படியே நியரஸ்ட்டாக, ரொம்ப ரொம்ப நியரஸ்ட்டாக இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு சதுரோட ரேட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாங்க. டோட்டலாக ஒரு ஏக்கர் இருக்குங்க. ஒரு ஏக்கர் இருக்குங்க. ஒரு சதுரோட ரேட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாங்க. தெற்கு திசைங்க. இடத்துக்கு முப்பது அடி ரோடு வசதியோடு இருக்குங்க. அப்படியே பஞ்சாயத்து அந்த த பைபாஸ் ரோடாக ஒட்டியே இருக்குங்க. பைபாஸ் ரோடாக ஒட்டியே இருக்குங்க. இடத்த நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவர் இடத்த கூட்டிகிட்டு போய் கடை ஃபஸ்ட்டு இடத்த பாருங்கள். இடம் ஓகேனா நீங்கள் டேரெக்டாக ஓனர்ட்டே நீங்கள் பேசிக்கலாம். அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.